நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்கள் 2 லட்சம் முதல் 10 லட்சம் வரை பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ரேஷன் கார்டுகள் மூலமாக அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள் மட்டுமின்றி பலவிதமான திட்டங்களும் மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற பல திட்டங்கள் அமலில் இருக்கிறது. அந்த வகையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் பிபிஎல் ரேஷன் கார்டுகள் மூலம் வங்கிகளில் கடன் வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஹரியானா மாநிலத்தில் இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பிபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் வங்கிகளுக்கு சென்று நேரடியாக கடன் பெற விண்ணப்பிக்க வேண்டும். இதில் பிபிஎல் ரேஷன் கார்டு என்பது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் என்பதால் அவர்களுடைய ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க கடன் வழங்கப்படுகிறது. குறிப்பாக வங்கிகளில் 2 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்களுக்கு சிறப்பு சலுகையாக வட்டி விகிதத்தில் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அதுவும் குறிப்பாக பிபிஎல் ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு கடன் கொடுக்குறாங்க. இந்த திட்டமானது ஹரியானா மாநிலத்தில் தற்பொழுது அமலில் இருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக 2 லட்சம் முதல் 10 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டமானது விரைவில் மற்ற மாநிலங்கள்லையும் அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.